ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சேமியா தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி சேமியாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சேமியா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். இது கூட ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு சேமியா மட்டும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 3 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக தக்காளியை நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ சேமியாவை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான தக்காளி சேமியா ரெடி. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.